Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு வகையான விசேஷம் இருக்கும். அதுலேயும் வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 4 மாசமும் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 4 மாசத்துலையும் 4 விதமான விஷயங்கள் பண்ணா மிகவும் சிறப்பானது, மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னா ஸ்நானம், தானம், ஜபம், பாராயணம். இந்த 4 விஷயத்தையுமே இந்த 4 மாசத்துலேயும் கடைபிடிக்கலனாலும் சரி, ஏதாவது ஒரு மாசத்துல பண்ணாலுமே ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நமக்கு அடுத்து வரப்போறது கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல ஸ்நானம், தானம், ஜபம் நாம இண்டிவிஜுவலாக பண்ணிக்கலாம். ஆனால் பாராயணம் எல்லாராலையுமே பண்ண முடியாது. ஸோ நாம் இந்த கார்த்திகை மாசத்துல கார்த்திகையோடைய சிறப்புகள், அதாவது இந்த மாசத்துடைய சிறப்புகளை எடுத்துரைக்கிற மாதிரி இருக்கிற கார்த்திகை மகாத்மியம், அதாவது கார்த்திகை புராணத்தை தான் பாராயணம் பண்ண போகிறோம். இந்த கார்த்திகை புராணத்துல 32 அத்தியாயங்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயமா பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு அத்தியாயத்திலும் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ஸ்நானம், தானம், ஜபம், பாராயணம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எப்படி பண்ணணும், அதோட சிறப்புகள் என்ன, அதுக்குரிய சில கதைகள் எங்கெல்லாம் நிஜமா நடந்த விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்துரைக்கிறாங்க. நாம எப்படி அதை கடைபிடிக்கணும், கடைபிடித்தால் நமக்கு என்னென்ன பலன் வந்து சேரும் அப்படிங்கிறத தான் இந்த கார்த்திகை புராணத்துல ஒவ்வொரு அத்தியாயத்திலும் சொல்லப்படுது. நாம ஒவ்வொன்றா அதை பார்க்கலாம். இந்த கார்த்திகை புராணம் அப்படிங்கிறது 2 பேருக்கு நடுவுல நடக்கிற உரையாடலை தான் புராணமா எழுதியிருக்காங்க. வழக்கப்படி நைமிசாரண்யம், இது எல்லாருமே நமக்கு தெரியும். நைமிசாரண்யம் அப்படிங்கிறது பெருமாளுடைய திவ்யக்ஷேத்திரம் இருக்கிற ஒரு ஊர். இந்த நைமிசாரண்ய வாசிகள் கேட்க கேட்க சீத்த புராணகர் கூறுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நைமிசாரண்ய வாசிகள்லாம் வந்து கேள்வி கேட்கும்போது இந்த சீத்த புராணகர் சொல்ற பதில்களாக தான் இந்த உரையாடல் தான். இதே மாதிரி உரையாடல் இதுக்கு முன்னாடி ஆதியில் பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணு ரமாதேவிக்கும் பிரம்மருக்கும் நாரதருக்கும் நடுவே நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை புராணத்துடைய அல்டிமேட் எய்ம், அதாவது ஒரு அதிகபட்சமான புண்ணியம் என்னன்னா சம்சார பந்தத்தை அகற்ற வல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நாம பார்க்க போற இந்த கார்த்திகை புராணத்துடைய இது டைலாக் வந்து, அதாவது உரையாடல் யாருக்கும் யாருக்கும் நடுவுலன்னா வசிஷ்டருக்கும் ஜனக மகாராஜருக்கும் நடுவுல நடந்த இந்த உரையாடல். அதாவது வசிஷ்டர் வந்து ஜனகருக்கு உபதேசம் செய்த மாதிரி ஜனக மகாராஜர் ஒவ்வொரு கேள்வியா கேட்க கேட்க அதுக்கு பதில் சொல்ற மாதிரி அந்த உரையாடல் தான், அந்த உபதேசத்தை தான் நம்ம கார்த்திகை புராணமா நம்ம பார்க்க போறோம்.
அந்த உரையாடல் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு சமயம் வசிஷ்டர் ஜனக மகாராஜருடைய அரண்மனைக்கு வராரு. அந்த ஞானியான ஜனக மகாராஜ் இவர் வந்த உடனே அர்க்யம் பாத்தியம் ஆசமனம் முதலிய உபச்சாரங்களை செய்து ஆசானம் அளித்து சுவாகத்தம் கூறினார். அதாவது அவரை ரொம்ப பலத்த மரியாதைகளோடு நல்லபடியாக அவரை வரவேற்று அவரை உட்கார வச்சு அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள்லாம் செய்து அவரை welcome பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. வசிஷ்டரும் மன்னனை வாழ்த்தி சேமம் விசாரித்தார். அதாவது அவருடைய நலம் விசாரிக்கிறாரு வசிஷ்டர் கூட. ஜனகன் பக்தி பரவசமாகி முனிவரை, அதாவது வசிஷ்ட முனிவரை போற்றி புகழ்ந்து கொண்டாடினார். கொண்டாடி அந்த மாதிரி அவர் வந்த உடனே அவர் கேட்டதுக்கப்புறம் அவரை புகழ்ந்து பாடுறாரு. இப்போ அதுக்கப்புறம் என்ன கேட்குறாருன்னா, சாதுக்களை தரிசிப்பதும் பூஜிப்பதும் அவர்களுடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்வதும் ஒன்றை விட ஒன்று மேலான பலனை தரும். அதாவது இதில் தரிசிப்பதோ பூஜிப்பதோ அவர்களுடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்வதோ எது பண்ணாலுமே ஒன்றை விட ஒன்று மேலான பலனை தரும். இதில் நான் உங்களுக்கு என்ன செய்யணும், என்னை நாடி வந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்குறார். இப்படிதான் உரையாடல் ஆரம்பிக்குது. நாளைக்கு அத்தியாயம் 1 பார்க்கலாம்.